Robo Shankar அஸ்தியை என்ன பண்ணாங்க தெரியுமா? தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது பிரபல நகைச்சுவை நடிகரான Robo Shankar நேற்று முன்தினம் இரவு இறந்து போனாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு மஞ்சள் காமாலை அதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. அதற்கு சிகிச்சை எல்லாம் எடுத்துட்டு வந்தாரு. உடம்பு ஒல்லியாச்சு. அதுக்கப்புறமுமே சிகிச்சை பலன் இல்லாம அவர் இறந்து போயிருவாருன்னு கணிச்ச தருவாயில இல்ல இல்ல மீண்டு வருவேன்னு மீண்டு வந்தாரு. இப்போ அவருடைய உடல் நலம் வீக்கா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நீர்ச்சத்து குறைபாடு, மூச்சு திணறல்னால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அப்படி இறந்து போனாரு. ஸோ இப்போ என்ன பிரச்சனைனா, அவர் இறந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வதந்திகள் பரவிட்டு இருக்கு. ஒருவேளை இதனாலதான் Robo Shankar இறந்து போனாரு, இந்த நோய் இருக்கு, அந்த பழக்கம் இருக்குன்னு நிறைய பேர் பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான விஷயம் அது கிடையவே கிடையாது. இளவரசு அவர்கள் சொல்லியிருப்பாரு, அடிக்கடி Robo Shankar என்ன பண்ணுவார்னா வெள்ளி பெயிண்ட் யூஸ் பண்ணுவாராம். எதுக்குன்னா பாடி பில்டிங் மாதிரியான ஈவெண்ட்ஸ், திருவிழாக்கள், நிறைய நிகழ்ச்சிகள்ல உடம்பு ஃபுல்லும் வெள்ளி பெயிண்டை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மண்ணெண்ணெயை வச்சு துடைப்பாரு. இதனால என்ன பிரச்சனை ஆகும்னா அவரோட ஸ்கின் ரொம்ப லூஸ் ஆயிரும். நிறைய ஸ்கின் இஷ்யூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இம்யூனிட்டி பவர் இதனாலையும் குறைஞ்சிருக்கும். அவருடைய பழக்க வழக்கம், உணவு முறையை தாண்டி இதுதான் அவர் உடம்பு ஸ்பாயில் ஆகுறதுக்கு முக்கிய காரணம். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல அவருக்கு வருமானமே இல்லாத சமயத்துல குடும்பத்தை பாத்துக்கணுன்ற ஒரு எண்ணத்தினால அவர் இந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு தெரியாது இவ்வளவு பெரிய பின்விளைவெல்லாம் வரும்ட்டுன்னு. இப்ப அப்படி நடந்துருச்சு. அவரை நினைச்சா வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு நெருங்கிய வட்டங்கள், நண்பர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ இப்ப Robo Shankar எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமா தான் இருக்கும். புனித தலங்கள் இது மேல எல்லாம் ஒரு நாட்டம் இருக்கு. அதனால அவருடைய அஸ்தி கட்டாயமா காசிலேயோ கங்கையிலேயோ கரைக்கணும் அப்படின்னு தான் குடும்ப உறுப்பினர்கள் முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஃபேமிலியா ஃப்ளைட்ல போயிட்டு அவருடைய அஸ்தியை கரைச்சிட்டு அவருடைய ஆன்மாவை சாந்தி அடைய வைக்கணும் அப்படின்ட்டு ஃபேமிலியே பிளான் பண்ணியிருக்க மாதிரி சொல்றாங்க. உண்மையிலே அவருடைய இழப்பு அப்படின்றத அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையுமே பாதிச்சிருக்கு. ஏன்னா இறுதி ஈம சடங்கு எல்லாத்தையுமே பண்றதுக்கு ஆண் வாரிசு கிடையாது. ஸோ ரோபோ சங்கருடைய மருமகனை மகனா பாவிச்சு அவருடைய அஸ்தியை இப்ப காசியில கரைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இனிமே அவங்க குடும்ப பொறுப்புகள் எல்லாத்துலயுமே மருமகனுடைய பங்கு தான் இருக்க போகுது. அந்த குடும்பம் குடும்ப தலைவனை இழந்துட்டாலும் அவங்களுக்கு மறுபிறவியில ஒரு மகன் கிடைச்சிட்ட மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.